கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இருப்பதே சுகம். இதுக்கு ஒரு உத்தி என்ன தோணுது உங்களுக்கு? சார், நீங்கள் தான் சிவயோகி, உங்களை தான் கேட்டாங்க, நீங்கள் தான் சொல்லணும். என்னை கேட்டு போய் சொல்லி என்ன பார்க்குறீங்க? என்ன தோணுது உனக்கு? என்னடா தோணுது? இருப்பதே சுகம். ஒன்றும் தான்ல, ஏதோ ஒன்று கேட்டானுங்க, நீ எதுனா ஒன்று சொல்லு, நான் என்ன பண்ண முடியும், வந்துக்கிறேன் பார்த்துட்டு போகிறேன் போயா.
நம்ம உயிரோட இருக்க முடியாது. அது நிமிஷம் தான்.
சராசரியாக ஒரு மனுஷன் நல்லாங்கிறான்ல, அவங்ககிட்ட போய் இருப்பதே சுகம்னா புரியாது. இருப்பதே சுகம்னா புரியாது. இந்த கதை சொல்கிறேன் பாருங்க. இந்த கேள்வியை பீர்பால் கிட்ட கேட்குறாரு அக்பர். இந்த கேள்வியை யார்கிட்ட யார் கேட்குறாரு? ராஜா கேட்டான். என்ன சொல்கிறது? ஒன்றும் இல்லை ராஜாவே வாங்கோ அப்படின்ட்டு இளநீர் நாலு வெட்டி கொடுத்து குடிக்க சொல்லிட்டு வாங்க அப்படின்னு போனால் வாங்கி போனான். உச்சா வந்துறாரு. Stop it. நீங்கள் ராஜா கண்டத்துலேயே போவீங்க, அரண்மனைக்கு போய் என்ன பண்ணலாம்? போகிற வழியில் திரும்ப தாக எடுக்கல, இன்னும் ரெண்டு இளநீர் அப்படி போயினே இருந்தான். சர்பத்து விற்கிறாங்க. அவன் ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், ராஜா வராரு, உங்களால் முடிஞ்ச பானங்களை கொடுன்னு. உன்னை விட அப்பா எப்பா பா என்ன சுகமாகுதுன்னாரு அவரு. உனக்கு இருக்கிறதே சுகம் அப்படியா? ஆ, எப்ப புரியும் இருப்பதே சுகம்னு?
உன் தேவை நிறைவே.
ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு போயிச்சேன்னா எப்பா உயிராகிறோமா, பெரிய ஆக்சிடென்ட்டு. ம் அப்பா இதுக்கெல்லாம் உத்தியெல்லாம் தேவை கிடையாது. என்ன சொல்கிறது, இதுக்கெல்லாம் உத்தியெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு நாள் மூத்திரம் பெய்யாம வந்துட்டு பேய் அப்போ சுகம் தெரியும். வார வாரம் பட்டினியாக இருந்தது அதுக்கு தான். இருப்பதே சுகம்னு புரிய வைக்க தான் உபாசகர் சொன்னானுங்க. இவன் கட்சி வரைக்கும் உபாசம் தானுங்க, இருக்கிறது சுகம்னு புரிஞ்சுக்கின்னு வரவே இல்லை. பட்னியெல்லாம் இருந்தானுங்க, ஆனால் என்ன மட்டும் புரிஞ்சுன்னு வரல. இருப்பது இதில் வர உத்தியா, அதுக்கு தான் அதெல்லாம். அப்போ இருப்பது சுகம்னு எப்போ புரியும்? ஒரு பிரச்சனை வந்து போச்சேனா இல்லைனா ஏன் ஒருத்தன் பொண்டாட்டி போட்டாவே வச்சுன்னு சுற்றி இருந்துக்கிறான். என்ன பிரச்சனை வந்தால் பொண்டாட்டி போட்டோ எடுத்து பார்ப்பானா? ஏன்
எவ்வளோ பெரிய பிரச்சனை நமக்கு
இது பிரச்சனை இல்லை. ஆ எது வேற பிரச்சனை வந்துச்சு? ஓகே, இதை விட ஒன்றும். என் பொண்டாட்டிகிட்ட அப்படி தான் சொன்னேன், டேய் நீ எனக்கு பயங்கரமான ட்ரைனிங் கொடுத்து பைத்தியத்தெல்லாம் சமாளிக்க வச்சிட்ட, இப்போ என்ன பைத்தியன்றியா? எனக்கு தெரியல. அவளே உணர்வாட்டி சொல்கிறா, என்ன கூட வாழ்ந்து நீ எல்லாரும் கூடயும் வாழ்ந்துட முடியும், என்னை சமாளிக்கிறேன்னா கலையரசும் ஒரு விஷயமான்னு கேட்டா. ம், நீ என்னையும் சமாளிப்ப, கலையரசனை சமாளிக்க முடியாதா உன்னால? நியாயம் தானே? அப்போ புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்போ எப்போ சுகம் தெரியுதே? நான் முன்னமும் சுகமாக தான் இருந்தேன். ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போன பிறகு என்ன ஆகிறேன்? அப்போ முதல்ல எப்படி இருந்தேன் அப்போ நான்? இப்போ எப்போ என் நான் சுகமாக இருந்தேன்றது யார் சொல்லி கொடுத்தா? ஒரு தலைவலி சொல்லி கொடுக்குது, நீ ஆரோக்கியமாகறேன்ட்டு. தலைவலியே வராத வரைக்கும் உடனே தலைவலிக்கு நன்றி சொல்லணும்ப்பா, தலைவலியே வந்தேன் இப்போ தான் நான் அழகாக தேடி தெரிஞ்சுது. எப்போனா உனக்கு போர் வச்சு நல்லா இல்லைன்னு நீ நினச்சேன்னா தலைவலி வான்னு கூப்பிடணும். நீ எழுதி வச்சுக்கணும். எப்போல்லாம் உனக்கு பிரச்சனை வந்தால் எழுதி வச்சியானா என்னென்ன பிரச்சனை வந்தால் நீ நிம்மதியாக வரேன்னு பார்க்கணும். என்ன இப்போ தலைவலி என்னடா சுகமாகவே இல்லைன்னா தலைவலி சுகமாயிடுவையா? அதை விட இப்போ வந்த மாதிரி நினச்சிக்கணும். தலைவலி எதெல்லாம் வந்து உனக்கு கஷ்டப்பட்டுச்சோ லிஸ்ட் எழுதி வச்சுக்கோ வாழ்க்கையில். நீ உட்காந்துன்னு யோசி. நம்ம இப்போ ஒரு மாதிரி டல்லாகிற மாதிரி இருக்குதே, தலைவலி வந்துச்சுடா, நம்ம தலைவலியா வந்துச்சு, வேணாம் வேணாம் என்ன அவ்வளோதான். நிம்மதியாக இருக்கணும்னு என்ன செய்யணும்? இருப்பதே சுகம்னு புரிஞ்சுன்னா என்ன செய்யணையா? வந்த பிரச்சனைகளை யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்த்தா எப்பா எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் சமாளிச்சுட்டு வந்துக்கிறோம், இருக்கிறது சுகம்தான். புரியுதா நான் சொல்கிறேன்? அப்போ இருப்பதே சுகன்றதுக்கு உத்தின்னா மூத்திரம் பெய்யாமல் வந்து பெய்யணும், அப்படி தானே? பட்னி வந்து சோறு தோணணும், அதுக்கு தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்தானுங்க. உங்களுக்கு மதம் சும்மா தமாசு இல்லை, அது மாதிரி சொல்லி கொடுத்துக்கிறானுங்க. ஆனால் நீங்கள் சடங்கை பர்ஃபெக்டாக செஞ்சிருவீங்க. வெள்ளிக்கிழமைனா காலிலேருந்து சா சாப்பிடாம தலையை மட்டும் குளிச்சு விட்டு, இந்த சாமியாரத்துக்கு இது இது உங்களுக்கு ஊற்றி சொல்லி அனுப்புவான். மூணு நாளைக்கு சாப்பிடக்கூடாது, டெய்லியும் குளிக்கணும், அழுகு போடுறதுக்கு பார்த்துக்கிறீங்கன்னா அம்மன் வந்து இறங்குறதுக்கு மூணு நாள் குளிக்காமல் சாப்பிட்டு குளிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட வந்து என்ன ஆகும்? த தலை ஈரமாயிடும், இந்த முகலம் தண்டெல்லாம் லூஸ் ஆகிடுமா, மொளை அடிப்பான், நீ டான்ஸ் ஆடுவேன், உன்னை மீறி உரல் வளருவே அருள்வாக்குன்னுவாங்க. இவ்வளோதான் விஷயம். உன்னை உன்னை மீறி உன் நீ வளரணும். இந்த பெண்களுக்கு அந்த அழகு குத்துறதுக்கு ஐடியா. உங்களுக்கு கூட சாமி பூ வரணும், போகணும், பிடிக்கணும், நீங்கள் அது மாதிரி அருள்வாக்கெல்லாம் தரணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆமாம், அழகு கூட குத்த வேணாம், அது கம்பி இப்படி வலிச்சு குத்துன மாதிரி கிளிப் மாட்டினீங்கன்னா குத்துன மாதிரிலாம் வரும். ஆமாம், அது வாங்கி ரெடிமேடாக வீட்டில் வச்சுட்டு நல்லா பண்ணிவிட்டு டேப்பு கேமராலாம் இல்லை வீடியோ கேமராலாம் இப்போல்லாம் இப்போ இதெல்லாம் ரீல்ஸ் எல்லாம் போடுற மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம்? ஆமாம், இனி நான் முதல் நாள் ஆரம்பிச்சுக்கிறேன், அழகு போட போகிறேன் நான் ஆரம்பிச்சுட்டு காலைல தண்ணி ஊற்றும் போதே காமிக்கணும். அப்போ தான் பார்ப்பாங்க குளிக்கிறத. காமிக்கிறதுனா வேறு எதனா காமிச்சிட போறீங்க? நான் சொன்னேன் குளிக்கிறது பாவாடை கட்டிக்கின்னு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரணும், இல்லை கருப்பு கருப்பாக தெரணும், எனக்கு தெரியாது, ஏதோ ஒன்று தெரணும். ஒரு நாலு நாளாக பார்த்துனே இருப்பான். எப்படியும் பத்தாயிரம் இருபதாயிரம் லைக்கு மேலே வந்துடும். ஷேரே எப்படியும் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே கூட போயிடலாம். ஷேர் மட்டுமே பண்ணுவானுங்க நிறைய பேர். யா கமெண்ட் பேட் கமெண்ட்லாம் வரும், அது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு கமெண்ட் தாண்டி தான் நீங்கள் போனால், இல்லை கமெண்ட் செக்ஷனை கட் பண்ணிடலாம். பண்ணிட்டு மூணு நாள் நாலாவது நாள் நீங்கள் அருள்வாக்கு கொடுக்கலாம். ஏய், இருப்பதே சுகம்னு சொன்ன சொன்னால் சாமி வந்து ஆட சொல்கிறேன், சும்மா இருக்குதா சுகம்? நாலு பேர் ஏமாத்துறது தான் சொல்கிறோம். அப்புறமா ஒரு பிரச்ச பெரிய பிரச்சனை வரும். அப்புறமா பால் பாக்கெட்டு ஊ கட்டி ரெண்டு பாக்கெட்டாக ஊற்றி ஒரு பாக்கெட்டு போட்டு, அப்புறமா இன்னொரு கவர் எடுத்து அதை ஊற்றி இன்னும் ரெண்டு கவர், அந்த கவரில் இந்த பால் இந்த கவரில் வந்துச்சு, இந்த கவர் இந்த கவர் ஒன்று தான் அப்படின்லாம். புரியலன்னா விட்ருங்க. ஆமாம், இப்போ ரெண்டு பால் ஒன்றா ஊற்றிட்டா என்ன ஆகிட்டான்? முன்னாடி இருந்தது அரசு தான், இப்போ இருந்தது யார் தான்? அரசு தான் அப்படின்னு சொல்லி வம்பில் உயர்த்து பேர். அப்புறமா யாருமே பார்க்காம போகிற அளவுக்கு ஆன உடனே அப்புறமா இருக்குத்தே சுகம்னு ஆகிடும். ஏன்டா விளம்பரத்தை தேடணும்? உஃப் இருக்குத்தே. இவனுக்கு என்ன நினச்சிக்கினானுங்கன்னா, இவர் இருக்குதே சுகம் இல்லாமல் வந்து திமிரில் பேசிக்கிறாருன்னு நினச்சிக்கிறான். நான் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் ஆழமான உண்மையை சிம்பிளாகவும் சொல்லுங்கிறேன். நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் சும்மா பேசிக்கிறேன்லாம் கிடையாது. ஒவ்வொரு வாரமும் எனக்கு வரும். என் வாழ்நாள் முழுசும் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு பேசிட்டு போகிறது என் வேலை. உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, புரியலனாலும் தப்பு இல்லை. ஆனால் நான் ஒருத்தருக்கும் தீங்கு நினைக்கல.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இருக்கிறது சுகம் அப்படின்னு நான் இல்லை, இருக்கிறது சுகம். நான் அந்த இருக்கிற சுகத்தை உனக்கும் பரி பரிமாற முடியும்னு சொல்கிறேன். இருப்பதே சுகன்றதை பரிமாறது தான் பேசிக்கிறேன். நீ இருக்கிறியே ஒரு பெரிய வரம். உன் தேவையை நீ நெக்லெக்ட் பண்ணுற, அனாவசியப்படுத்துற, அசிங்கப்படுத்துற, உன் தேவைக்கு எதிராக தான் நீ செயல்படுற, போராடுற, உன் தேவையை மறுக்கிற, சப் தெரி தப்புக்குள்ள சிக்கின்னு தவிக்கிற. இதெல்லாம் தப்பு நீ அவனும் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டான், அதெல்லாம் எடுத்து வச்சுன்னு சுமந்துனுங்கிற, தலை பாரமாயிடுச்சு உனக்கு, தள்ளாடுற. இதெல்லாம் கிடையாது, தூக்கி வெளியே போடு. தூக்கி என்ன பண்ணு, வெளியே போடு. சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு, கொண்டாட்டமா இரு. சாவ போந்த கணவனாகவோ மனைவியாவோ அல்லது அண்ணனாவோ தம்பியாவோ மாமனாவோ பிள்ளையாவோ அப்பனாவோ இருக்கிறதுக்கு வரல, மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக இருக்குது தான் வந்த. இது சந்தர்ப்பம். அப்பாவாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம், அம்மாவாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம், புருஷனாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம், பொண்டாட்டியாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம். இதெல்லாம் சந்தர்ப்பங்கள் தான். இந்த சந்தர்ப்பங்கள் என்னை துக்கப்படுத்தக்கூடாது, அதில் கவனமாக இரு. உனக்கு சந்தர்ப்பங்கள்லாம் துக்கப்படுத்தினா அதை ஒத்துக்கிற, சந்தர்ப்பத்து மேலே அக்கறை ஆகிட்டுக்கிற கிடையாது. சேர்த்துட்டா நீ போனோம். நீ சேர்த்துட்டா யாரு? உங்கள் அப்பா உன்னை அப்பான்னு கூப்பிட்டவங்க எங்கே? உன்னை அம்மான்னு கூப்பிட்டவங்க எங்கே? உன்னை பாட்டின்னு கூப்பிட்டவங்க எங்கே? அத்தைன்னு கூப்பிட்டவங்க எங்கே? தூக்கிமே என்ன பண்ணுவான்? போட்டு மயிராச்சுன்னு குளிச்சுட்டு போயினே இருப்பான். உன் கதை என்ன? கடவுள் சிரிப்பான், போனமா போனியே, என்னென்ன பண்ணி எப்படி ஆனே நீ, பாத்தியா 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 போனமா போயிட்டேன்னு கடவுள் பாடுவாரு. என்னென்ன பண்ணி என்னென்னவோ பண்ணி, யாருக்கு பண்ணல? யாருக்கு பணம் வந்த? பிள்ளைக்கு பண்ணேன், பொண்டாட்டிக்கு பண்ணேன், அப்பாவுக்கு பண்ணேன், அண்ணனுக்கு பண்ணேன், மா பார்ட்னருக்கு பண்ணேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பண்ணேன், எதிர் வீட்டுக்காரர் எல்லாருக்கும் பண்ணியே, உனக்கு என்ன பண்ண? அப்போ இருப்பது சுகம் புரியுறதுக்குன்னா உனக்கு பண்ணுறது தான். பால் குத்தாங்க குச்சே, இளநீர் குத்தாங்க குச்சியே, சந்தோஷமாயிட்டியா? உச்சா விட்ட உடனே என்ன என்ன? அப்போ யாருக்கு பண்ணால் சந்தோஷமாவ? உனக்கு பண்ணாதான் சந்தோஷமாவ. உத்தின்னா அப்போ இருப்பதே சுகம்ன்றது உத்தின்னா ரெஸ்பெக்ட் your self. உன்னை பித்தியார் மதிக்கலைன்னா அது அவங்க பிரச்சனை. உன்னை நீ மதிக்கலைன்னா பித்தியார் மதிக்காதது யார் தப்பு? அவங்களுக்கு புரியல உன்னை, அதனால அவங்க என்ன பண்ண மாட்டாங்க. உனக்கு உன்னை புரியலையான்ற நான் யாரை மதிக்கணும்? ஒரு மனுஷன் தன்னை மதிக்கலைன்னா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். இல்லை பாவம், கரெக்ட் தானே? புரிஞ்சு வச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.